தமிழக அரசு கல்லூரிகளுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் ஒரே ஒரு உதவி பேராசிரியரை கூட நியமனம் செய்யப்படவில்லை என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஒரு துறைக்கு ஒரு ஆசிரியரை நியமித்து கல்லூரி துறைகளை ஓர் ஆசிரியர் பள்ளிகளாக மாற்றுவதுதான் திமுகவின் சமூக நீதியா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், அன்புமணி அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்னென்ன மாதிரியான விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது?
தமிழ்நாட்டில் 4000க்கும் கூடுதலான பள்ளிகளை ஓராசிரியர் பள்ளிகளாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அரசு கலைக்கல்லூரிகளின் துறைகளையும் ஓராசிரியர் துறைகளாக மாற்ற துடிக்கின்றதா என்று அன்புமணி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தமிழகத்தில் அண்மையில் தொடங்கப்பட்ட 11 புதிய அரசு கலைக்கல்லூரிகளில் 5 புதிய பாடப்பிரிவுகள் தொடங்கப்படும் என்று அறிவித்திருந்த தமிழக அரசு அவற்றை நடத்துவதற்காக தலா 12 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் உருவாக்கப்படும் என்று ஆணையிட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ், புதிய கல்லூரிகளில் ஒரு பாடப்பிரிவுக்கு தலா 2 ஆசிரியர்களுக்கும் கூடுதலாக நியமிக்கக்கூடிய தமிழக அரசு ஏற்கனவே உள்ள கல்லூரிகளில் மட்டும் புதிதாக தொடங்கப்படும் பாடப்பிரிவுகளுக்கு மட்டும் ஒரே ஒரு ஆசிரியரை நியமிப்பது எந்த வகையில் நியாயம் என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஓர் ஆசிரியரை கொண்டு தரமான கல்வியை எவ்வாறு வழங்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ், ஒரு மாணவருடைய உயர்கல்விக்காக மாதம் 410 ரூபாயை மட்டும்தான் தமிழ்நாடு அரசு செலவு செய்கின்றது. 10 மாதங்களை கொண்ட ஒரு கல்வி ஆண்டுக்கு ஒரு மாணவருக்கு 4103 ரூபாய் மட்டும்தான் தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறையால் செலவிடப்படுகின்றது. இந்த தொகையை வைத்து ஒரு மாணவருக்கு ஆத்திச்சூடியை கூட கற்பிக்க முடியாது எனும் பொழுது தரமான பட்டப்படிப்பை வழங்குவது எவ்வாறு சாத்தியமாகும் என்றும் அன்புமணி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் புதிதாக தொடங்கப்பட்ட பாடப்பிரிவுகளுக்கு முதலாம் ஆண்டில் குறைந்தது தலா 2 நிரந்தர ஆசிரியர்களையாவது நியமிக்க வேண்டும் எனவும், அனைத்து கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய காலி இடங்கள் அனைத்தையும் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய அவர், இனிவரும் காலங்களில் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட்டால் அந்த நியமனத்திலும் இடஒதுக்கீடு முறையை கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளதுடன் தகுதியுடைய கௌரவ விரிவுரையாளர்களை 2 மாதங்களில் பணி நிலைப்பு செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.